ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம வீடியோ தொகுப்பில் முள்ளங்கி சாம்பார் எவ்வளோ ஈஸியாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு குக்கரில் இப்போ நம்ம பருப்பை வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பருப்பு வந்துட்டு நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு ரெண்டு தக்காளி வந்துட்டு பொடியாக நறுக்கியாச்சு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பல் இல்லாட்டி ஒரு ஆறு ஏழு பல் வந்துட்டு சின்ன வெங்காயம் உரித்து அதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மூணு பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம விசில் வச்சு ஒரு மூணு விசில் இல்லாட்டி ரெண்டு விசில் இந்த மாதிரி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளங்கியை வந்துட்டு நம்ம தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நம்ம எல்லா முள்ளங்கியுமே இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முள்ளங்கி வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு சத்து மிகுந்த ஒரு காய். அது வந்துட்டு நீர் சத்து மிகுந்தது. நம்ம வந்துட்டு சாம்பார் செய்கிறப்ப முள்ளங்கி மட்டுமே நம்ம போட்டு செய்யலாம். நல்ல ஒரு டேஸ்டான ஒரு சாம்பாருக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த முள்ளங்கி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி எல்லாமே நம்ம சேர்த்து நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா வதக்காமல் போட்டிங்கன்னா அந்த முள்ளங்கியில் வர்ற வாசனை வந்துட்டு ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா எல்லா முள்ளங்கியும் போட்டுட்டு கொஞ்சமாக செவக்கா நம்ம வதக்குறப்ப அந்த முள்ளங்கியில் உள்ள அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். நல்லா ஒரு மணமான ஒரு சாம்பார் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அதனால இப்போ நம்ம எல்லா முள்ளங்கியுமே போட்டுட்டு இந்த எண்ணெயில் நல்லா வந்துட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பொறுமையாக நல்ல மிதமான தீயில வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு முள்ளங்கி நல்லா வந்துட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பருப்போட வந்துட்டு சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, பருப்பு வந்துட்டு ரெண்டு விசில் வச்சோம். இப்போ பருப்பு வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இதுலேயே நம்ம வந்துட்டு சாம்பார் தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையான அளவு இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெ வெறும் சாம்பார் தூள் மட்டும்னா சாம்பார் தூள் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பார் தூளில் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்திங்கனாலும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வதக்கி வச்சிருக்க முள்ளங்கியும் இதோடய நம்மளுக்கு சேர்த்துடலாம். இப்போ முள்ளங்கி வந்துட்டு நம்ம வதக்குறப்பயே வந்துட்டு கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். அதனால ரொம்ப நேரம் நம்மளுக்கு வந்துட்டு சாம்பாருக்கு வந்துட்டு வைக்கணும்னு தேவை கிடையாது. கொஞ்ச நேரத்துலேயே நம்ம வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி வந்துட்டு நம்ம சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சு வச்சிருக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா வந்துட்டு முள்ளங்கியெல்லாம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம தாளித்து அதில் வந்துட்டு நம்மளுக்கு சாம்பாரில் கொட்டிட வேண்டியதுதான். அதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்திங்கன்னா சாம்பாருக்கு நல்ல ஒரு மணமாக இருக்கும், சாம்பார் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துட்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லாவே நல்லா வதக்கிக்கலாம். வந்துட்டு வதக்கினோம்னா தான் நல்லா வாசமாக நல்லா இருக்கும் சாம்பார் வந்துட்டு. வெங்காயம் வதக்குறதுல தான் நல்லா சாம்பார் டேஸ்ட்டே இருக்குது. இதை வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம அதில் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிச்ச உடனே அப்படியே இறக்கிற வேண்டியதான். நல்ல ஒரு டேஸ்டியான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.